மச்சான் புளிய பாரு மச்சான்.
புலியா?
ஆமாம்
இந்த எந்திரிச்சிட்டாப்புல. காது விளங்கிருச்சே. அக்கா மக்கா. அடுத்து சிறுத்தையா?
சிறுத்தை இந்த அங்கே பாரு.
வேற லெவலுங்க, செம்ம க்ளோஸு. வாடா முஃபாசா.
நம்மளுக்கு லக்கு இருக்கு மச்சான், அதான் எந்திரிச்சு பார்க்குறேன்.
ஆ
மச்சான், மக்களுக்கு முக்கியமான ஒரு இடத்த காட்ட போகிறோம். என்ன தெரியுமா?
ஆ ஆ அப்படி என்ன?
வடிவேலு சொல்லுவாப்புல கொரிலா செல்லு.
ம் ஆமாம். இந்த நடுவில் ஒன்று நிற்கிதுல்ல, இதான் மச்சான் உள்ளதுலேயே பெருசு. சரியான கரடிங்க.
அது எங்கே இருக்கு மச்சான் சொல்லு.
நல்லது நல்லது.
ஆஹா, சரியான மாதிரி இருக்குங்க. சதே ஒரு வழியாக ஜூக்கு உள்ளே வந்துட்டோம்.
சொல்லுங்க பிரதர். ஆமாம்,
மைசூரில் ஃபேமஸ் ஜூன்னு சொன்னாங்க.
சரி.
இங்கே ஏகப்பட்ட வைல்ட் லைஃப் அனிமல்ஸ் வந்து இந்த ஜூவில் பார்க்கலாம். இது தவிர்த்து நிறைய பறவைகள்லாம் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா ஜாவலுக்கு?
நான் வந்திருக்கேன் மச்சான்.
என்னென்ன இதெல்லாம் நீங்கள் பார்த்தியா?
இங்கே எல்லாமே இருக்கு மச்சான். மேக்ஸிமம் சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, அப்புறம் வந்து நீர் யானை, ஒட்டகம்,
ஆ ஆ
நார்மலாக உள்ள வண்டலூர் வண்டலூர் ஜூக்கு நம்ம போயிருக்கோம் ஏற்கனவே.
ஒட்டகம், ஒட்டகம் எல்லாமே இருக்குது.
அதை தவிர்த்து இது எந்த மாதிரி வேறுபடுது அப்படிங்கிறத அப்படியே பார்ப்போம்.
ம்
ம் இது எல்லாமே கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம்ப்பா. இங்கே
ம்
இந்த ஜூவை பொறுத்தளவு.
நம்ம அங்கெல்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸ் போய் போய் பார்க்கணும்ல.
ஆமாம்.
இங்கே அடுத்தடுத்து ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்.
சரி சரி சரி,
ஸோ இது ரொம்ப ஃபேமஸான ஜூ தான்.
ம் ஆமாம், நல்லா மெயின்டெனன்ஸ், நல்லா வெல் மெயின்டெனன்ஸ்.
ஓகே, உள்ளே போய் பார்ப்போம்.
ம்
மச்சான் அது பாரு மச்சான், புளிய பாரு மச்சான்.
சது புலியா?
ஆமாம்,
ஆமாண்டா, அந்த சைடு போயிடுச்சு, பின்னாடி போயிடுச்சு.
அங்கிட்டு பின்னாடி இருக்கு, அந்த கல்லுக்கு பின்னாடி.
அங்கிட்டு போய் பார்ப்போமா? அந்த அது மேலே ஏறி கூண்டு.
இந்த இந்த போது இந்த போது.
ஆ ஆ இங்கே இருந்தால்
கீழே.
அந்த கட்டைக்கு
தெரியுது பாருங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ரைட்டில்
ம் இது ஒன்று படுத்து கிடக்கு. இந்தா அங்கிட்டு போகுது பாரு.
பா. இல்லை ஏதாச்சும் ஒரு ஏரியா ஃபுல்லாக இருந்துட்டு போங்கடா.
எங்கே பாருங்க.
போதுப்பா. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கு மச்சான்.
ஆ சவுண்டு விடுது பாருடா. அது அடுத்து சிறுத்தையா?
சிறுத்தை சிறுத்தை இந்த அங்கே பாருங்க, அங்கே மேலே போகிறது இருக்கு, அங்கே நடக்குது பாருங்க.
ஆ ஆ மேலே
அங்கே வந்து தெரியுதா?
இதில் பாரு, இப்போ பாரு, கிளியராக தெரியுதா?
எந்திரிச்சு கொண்டாள் வாய் புழக்கிறாங்கள விட்டாயா?
வாயை பொழக்கிறா. அங்கே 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 ஒன்று பார்த்துட்டீங்களா?
அது பின்னாடி வந்து ஜாவல சவுண்டு விடுது பாருங்க.
இங்கே கீழே ஒன்று படுத்து கிடக்கு பாருங்க. அப்படியே கீழே வர பாருங்க ஜாவலுக்கு.
கரு
அப்படியே
ரெண்டு சேர்த்து
முதுமலை காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்குது.
மேலே
ஆனால் நம்ம வயிறு பார்க்குற இடம் Zoo. ஆ இது நல்ல பெருசாக இருக்குது.
நல்லா பெருசாக இருக்குல்ல?
இந்தா இருக்கு பாரு சது, இது சரியான பெருசு.
பார்த்துட்டு நல்லா இருக்கு.
அந்த புள்ளியோட இது செம்ம பெருசுங்க.
ஆமா
எந்திரிச்சு வாங்க இங்கிட்டு, உங்களை தான் இங்கிட்டு பார்க்க வந்திருக்கோம்.
வாங்க மாமாக்கு மாமா வாங்களேன் கொஞ்சம்.
நாங்கள் உங்களை பார்க்க தான். ஆஹா,
சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, அவ்வளோ மறுபடியும் எடுத்துருப்பா.
இந்த எந்திரிச்சிட்டாப்புல.
உங்களுக்கு
காது விளங்கிருச்சே.
வாடா என் தங்கம்
அக்கா மக்கா, செம்ம பெருசுங்க.
ராஜா ராஜாம்மா
எப்படி இருக்கு, வேற லெவல்.
ஒரு சைஸ் பற்றி இந்த முன்ன சைஸ்
அழகு.
ஆ
ஒரு அழகு தான்.
அழகு கம்பீரம். சாதே இங்கே வாரு. சிங்கம் தூ
இவருக்கு நம்ம டிக்கெட் டிக்கெட் வாங்கிட்டு இவரை பார்க்க வருவோமா?
சிங் சிங்கம்
இவர் வந்து
ராஜா, நம்ம பேருக்கு இது அழகு இல்லை, சரியா?
சிங்கம் தூங்குறா.
இந்த ஒருத்தர் கூண்டுக்குள்ள அங்க இருக்கா பாரு.
இருக்கிறாங்கள
ஆ
இது இல்லடா.
இங்கேயே எந்திரிச்சிச்சு பாரு சார்.
சிங்கம். ம்
முஃபாசா
நம்மளுக்கு லக்கு இருக்கு மச்சான், அதான் எந்திரிச்சு பார்க்குறேன்.
ஜுவாலஜிக்கல் கார்டன் என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாகவே போட்டுக்கிறாங்க. மக்கள்லாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வச்சு தான் அவங்க இந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு நியர்பையாக உள்ளதுபடி அப்படியே ரவுண்ட்ஸில் வர்றாங்க. நம்ம பசங்களும் அதை பார்த்துக்கிட்டு அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மிருகங்களையும் பார்க்கையில ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, சூப்பராகவே இருக்குது. ஏய் ஆ
மக்களுக்கு முக்கியமான ஒரு இடத்த காட்ட போறோம். என்ன தெரியுமா?
ஆ ஆ அப்படி என்ன?
வடிவேலு சொல்லுவாப்புல கொரிலா செல்லு இந்த இருக்கு, பார்க்க போறோம்.
ம் ஆமாம், வெளியில் வந்து உட்காந்துருக்காப்புல. என்ன கோச்சிக்கிட்டு அங்கிட்டு இருக்காப்புல? நான் தான் சொன்னேன்ல சைட் டைப்புன்னு. யார் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, வாங்க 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 வாங்க. அவர் ஆட்களை பார்த்துட்டா கொஞ்சம் குதூகலமாயிரும். இப்போ பெருசாக அடிச்சு விட்டோம். இந்த இவர் நம்ம பிரதர் தான் எப்படி உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காப்புல பாருங்க. ஏ பிப்ரவரி ஃபோர்டீன் முடிஞ்சுல, சோகமாக இருக்காப்புல, பிரேக்கப்பில் இருக்காப்புல.
ஏண்டி விட்டு போன உன் இதயம் கல்லா என்ன? ஏன்?
இங்கே வந்து பாரு எவ்வளோ பெரிய குரங்குன்னு. மச்சான் பஃபூன் குரங்காடா இது. நான் தான் ரஃபிக்கி.
ரஃபிக்கு சாதா ரஃபிக்கா முகமது ரஃபிக்கா?
இவர் வந்து சாதா ரஃபிக்கி தான். முகமது ரஃபிக்கு ஊரில் இருக்காப்புல.
வாங்க, நான்
பாய்ஸ் போயிட்டே இருக்கீங்க, பாதிக்கு மேலே முடிச்சிட்டியா? ரெடியா போஸ்.
ஒன்று முட்டாப்பம்.
ஒன்று முட்டாப்பம்.
முதலாளி அவர் தான்.
நல்ல டைலாக்கு. இங்கே பாரு சிறுத்தை ஒன்று நிற்கிது.
சிறுத்தையா?
ஆ இங்கடியா சிறுத்தை பாருங்க எப்படி நடந்து போயிட்டு இருக்குங்க. வேற லெவலுங்க. டேய் தம்பி இங்கிட்டு வாடா, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங். கமான். வராப்புல வராப்புல. ஆஹா சூப்பர் சூப்பர், வேற லெவலுங்க, செம்ம க்ளோஸு. வாடா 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 வாடா. இங்கே போகுது பாருங்க எவ்வளோ க்ளோஸில் இருக்குங்க.
இல்லை வயசாகி
எப்படி இருக்கு, செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடுங்க, செம்ம க்ளோஸு. எப்படி இருக்கு பாருங்க. ஆ ஆ பாறைக்குள்ளே போயிடுச்சு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு அரிய வகை உயிரினம். நம்ம ஏரியா சைடு அவ்வளோக்கா இதெல்லாம் பார்க்க முடியாது. இதெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கான்னு கூட தெரில. காண்டாமிருகம். சார் இப்போ தெரியுது பாரு ஃபேஸு.
ம் நல்லா இருக்கு, நல்லது நல்லது.
ஆஹா, சரியான மாதிரி இருக்குங்க. எப்படி மேய்ஞ்சிக்கிட்டு மட்டும் இருக்குது பாரு.
ம்
வாய பாரு.
என்ன ஜம்ப் பண்ணி வந்துடும் போலே. வாடா வாடா தம்பி, வாடா தம்பி, சாப்பாடு வேணுமா?
పైకి వస్తుంది ఇది. ఈ పైకి వచ్చేసా.
கடிச்சு தூக்கி போட பார்க்குறா. இங்கே வாரு, இங்கே வாரு. சேட்டையா பார்த்தியா?
செம்மங்க, வேற லெவலு. மூச்சு விட்டாலே அப்படியே பயங்கரமா. இங்கே வர காற்று வருதுடா, தலையில் அடிக்குது.
மோட்டி
கரடி ரெண்டு கரடி நிற்கிது, மூணு நாலு நிற்கிதுடா. டே இங்கே
சிறுபதி போறேன்.
என்ன ஓ என்ன பண்ணுறா சாத்து?
வாழ்க்கை உடம்பு இது டயட்டில் இருக்கிறதா
ஓ என்ன பண்ணுறா?
வந்து தியானம்
தியானம். ஓ ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டாப்புல.
உறக்கமா ஒரு ரெண்டு பேரும்.
உறக்கம். இது இது என்ன இதான்?
இதான்
கிரே உல்ஃபார்ம்ல இந்தியன் கிரே உல்ஃபா இருக்குது. ஆ சொல்லுங்க.
இதான் இந்தியன் வோல்ஃப். நாய் மாதிரி தான் இருக்குது பார்க்க, ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
சேம் நாய் மாதிரியே இருக்கு. இங்கே
இந்த வண்டியை பற்றியெல்லாம் எப்படி இருக்குன்னு இதில் தான் ஏறி மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் நடந்து வர தேவையில்லை, ஃபுல்லாகவே இந்த மாதிரி வண்டியிலையும் பார்த்துட்டு அப்படியே வரலாம். அவங்க டீட்டெயில் விளக்கம் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. புக் பண்ணி என்ட்ரன்ஸ்லேயே இதுக்குண்டான இது இருக்குது, அதிலே நீங்களும் வந்துடலாம்.
என்ட்ரன்ஸ்லேயே பேட்ரி
இந்த அதான் வந்துட்டாப்புல
மேலே ஆள் நிற்கிறாங்க பக்கத்துலேயே.
ஐநா வந்துட்டாரு.
ஐநா ஒரு வழியா எந்திரிச்சிட்டாப்புல. Leo Leo Leo. ஆமாம் மச்சான்,
ஆ
அது அப்போ அது என்னது?
இவன் தான்டா, இவன் பார்த்தது இல்லையா? நைனா.
அது ஒரு வகை, இது ஒரு வகை. இதான் மச்சான் ஐநா லியோ படத்தில் வந்துச்சுல, அவனோட தம்பி இவன். ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க, எவ்வளோ போயிட்டு இருக்கு.
குதிரை மான் எல்லாத்துக்கும்
ஆமாம் அன்ஃபாஸே, என்ன சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி சுலைமான கலைமானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? என்ன கதை?
சுலைமான்லாம் இருக்கிறதுல அதிகமாக தெரியுது.
அதிகமாக இருக்குது, புள்ளிமான் நிறையா இருந்துச்சு. நல்லா படுத்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா.
இவங்க தான் கொஞ்சம் பக்கத்தில் இருக்காங்க.
ஏன் நல்லா கிளியராகவும் தெரியுது.
ம்
தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்குது பாருங்க.
வாயில போகுதா? மொமெண்ட் பார்க்கலாம்.
ஆஹா, செம்ம வியூங்க.
சரியான சின்ன மான் உள்ளதுலையே தெரியுதா?
இது மாதிரி இருக்கியா? அந்த பெருச்சாளி மாதிரி இது
ஆமாம், இந்த வர்றாப்புல பாருங்க.
முயல் மாதிரி இருக்குது ஒரு இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் பார்க்கணும்.
வித்தியாசமான படைப்பு தான் மச்சான். ரொம்ப ரேர் பீஸ் செட்டியார்.
ஆனால் அணிலுக்கு தான் வாழ்க்கை. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் போய் சாப்பிட்டுக்கிறா.
இங்கே புலி கூட போங்களா நீங்கள் பார்த்துக்கலாம்.
எப்படி இருக்கு பாருங்க. அப்பா, இந்த நடுவில் ஒன்று நிற்கிதுல்ல, இதான் மச்சான் உள்ளதுலேயே பெருசு.
அது நம்ம டீமில் வந்து ஜாலக்கு மாதிரி கம்பீரமாக இருக்குது.
ஆ, இந்த இவன் தான் அது. அவதான் உள்ளதுலேயே ஆண்.
சொல்லுது.
ஆண்ட்ரா
இல்லை, அங்கே நிற்கிது, அந்த லாஸ்ட்டில் நிற்கிறது.
ஆமாம், அவர் கொஞ்சம் வயசான
எப்படி படுத்து கிடக்கு பாருங்க, எவ்வளோ க்ளோஸில். கண்ணை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா செம்ம க்ளோஸுங்க. எவ்வளோ பெருசு அப்படி இருக்கு பாருங்க.
மச்சான் யாசரு காட்டெருமை பால் கொடுத்து பார்த்துருக்க மாட்டாங்க, வீட்டெருமை பால் கொடுத்து பார்த்துருப்பாங்க.
இந்தா ஆ
அங்கே பாரு,
குட்டியோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கா.
அந்த சைடு போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வியூ கிடைக்கும் மச்சான். யாசரு இதே போதுமா?
வேணாம் வேணாம், ஓ ரொம்ப அருமையான காட்சிகள்.
ஐ
இதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் மைசூர் வரணும். செம்ம பெருசுங்க. இது என்ன நீங்கள் ஃபோனில் டிவியில் பார்த்தாலும் நேரில் பார்க்கும்போது இதோட சைஸு செம்ம பெருசுங்க. பிரம்மாண்டத்தின் உச்சம். இது ஒரு வித்தியாசமான கரடி எவ்வளோ இருக்குது. துருவ கரடியா? இதுதான் மச்சான் அந்த தேன் குடிக்கணும் அந்த கரடி மாதிரில இருக்குது.
இங்கே ஏறிடலாம்லையா?
வாங்க. ஆ தம்பி இங்கே தான் இறங்க தான் வரான். அப்படியே பாருங்க. ச
நல்ல கூப்பிட்டா வர்றே இல்லை. இப்போ இறங்கிறீங்களா? இன்னும் கொஞ்சம் இறங்கிறீங்களா? அது எங்கே வைக்கணும் சொல்லி
சரியான கரடிங்க. மோப்பம் பிடிக்குது பார்த்தியா, எங்கே என்ன இருக்குன்னு கரடி.
மீன் கேட்குற ஆள் அன்பாசு, மீன் கொடு.
இந்த இறங்குது பாரு. ஆஹா சூப்பருங்க. பா செம்மங்க. எப்படி இருக்கு பாரு.
காலையும் ஜங்கிலி போட்டுருக்காங்களே
ஒரு கொடூரமான மிருகம் மாதிரிலாம் இருக்கியா.
ரொம்ப ஓரத்தில் இப்போ அது உள்ளே உளுந்தே எடுக்க தூக்க முடியாது. அது ரொம்ப சிரமம் பண்ணியா?
கிரேன் வச்சு தூக்கிறாங்க.
சரியான வயசு முதிர்வு வச்சாரு.
இந்த மாதிரி ஒரு பெரிய யானையை இப்போ தான் பார்க்குறேன் லைஃப்பில்.
மச்சான். இந்த இந்த வீடு விற்கிற மாதிரி இருக்கு. பாரு.
சரியான மாதிரி இருக்கு.
என்ன பறவை பத்தியா பின்னாடி
ஆ கடைசியாக ஒரு வழியாக எடுத்துட்டாங்க. நீர் யானை. இது பேர் ஆங்கிலத்தில் என்ன?
இப்போ போட்டதா?
இப்போ போட்டுமா?
ஹிப்போபொட்டமஸ்.
சரி சரி.
ரெண்டு நாள் நிற்கிது. சூப்பராக இருக்கு.
என்ன பறவை
உள்ளே வாங்க, அப்படியே ஃபுல்லாக பறவைகள் தான்.
இது என்ன மச்சான், பறவைகள் சரணாலயம் மாதிரி இருக்கு.
பறவை ஃபுல்லாக பறவைகளாக இருக்குது. ஆமாம், இங்கே வாங்க, அப்படியே இங்கே பாருங்க.
இதுக்கு பறவை வரக்கூடாதுன்னு சங்கிலியை தொங்க விட்ருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்,
அம்மாடி, நம்மளே போக முடியலையா?
எவ்வளோ இங்கே பாரு, நாரை கொக்கெல்லாம் இங்கே பாரு எவ்வளோ இருக்கு.
ஏய் பரவாயில்லப்பா, ஓப்பனாக போட்டிருக்காங்கப்பா.
இருக்குடா? எல்லாம் வெயிட்.
நம்மளையும் நம்மளையும் கூண்டில் அடைச்சாப்புல இருக்கு. பறவையை நம்ம கூண்டில் பார்த்தோம் ஃபர்ஸ்ட்டு. பறவையும் நம்மளையும், ஆமாம்,
ஆமாம், நம்ம ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா
மச்சான் இதானே இங்கே நிற்க ஆஸ்திரேலியாவில் நிற்கல அந்த பறவை தானே சார் இது.
பறவையும் நம்மளையும் கூண்டில் அடைச்சாப்புல இருக்கு இந்த செட்டப்.
ஆமாம்.
சரி, இது ஆஸ்திரேலியாவில் இந்த ஜோனில் நிற்கலாம் தானே இது.
எல்லாம்
பக்கத்தில் கூட கட்டியிருக்கீங்க.
பக்கத்தில் கூடு ஃபுல்லாகவே கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியே இன்னொன்று பாரு, அது மேலே
கூடு வாழும்
அது மேலே எங்கே இருக்குது?
பக்கத்தில்
பறவைகள்
இந்த இங்கே இதுக்குள்ளே இருக்கு.
இன்னொன்று இருக்கா?
ம், தெரியுதா? அந்த கேப்பில்
ஏன் அது ஜோனில் நிற்கல.
அப்படியா?
கூட்டிட்டு இருக்க ஆளு பிச்சு பிடிக்கிட்டு இருக்கா கொஞ்சம் முட்டை வர்றதுக்கு.
இந்த மாதிரி தான் இருக்கு.
அந்த இருக்க வர கூடடா
அந்த நினைக்கிறா கூலக்கடை கூலக்கடை. புள்ளினங்கால் ஓ புள்ளினங்கால். அன்னப்பறவை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது அன்னப்பறவையிலே பிளாக், செம்மையாக இருக்குங்க. அந்த இதை பாருங்க, நல்லா உள்ள மூழ்கி எப்படி இது பண்ணுதுன்னு. இவ்வளோ பாருங்க, க்ளோஸாக வந்துட்டாப்புல.
மச்சான் அழகா
சூப்பருங்க, அருமையாக நீந்துறாங்களா,
போயிட்டு இல்லை.
நிற்கும் உள்ள, சூப்பராக இருக்கு.
மச்சான் இது என்ன செக்ஷனு?
இதுதான் அந்த இந்த செக்ஷனை தான் நம்ம இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே உள்ள போவோம்.
மடி
மேக் பாபு
கடும்
இங்கே பாரு, ஜவுளி இதில் பாரு. அங்கே அதான்
கண்ணாடி வரையணா அது?
அப்படியே
எவ்வளோ கண்ணாடி வரையணா அது?
கண்ணாடி ரேட்
மச்சான் இது இதே கிடையாது.
உடும்பு எப்படி படுத்து கிடக்கு பாருங்க.
இதுதான் மச்சான் நம்ம இதுல அடிபட்டு கிடக்கு பெரும்பாலும் நம்ம ஒரு ஹோட்டலில்
அதுல கிடக்கு பாரு.
கண்ணாடி விரியன் மச்சான்,
ஒன்று கிடக்குடா.
அது அதை விட பெருசு.
அவ்வளோ நல்ல பவுண்டா.
மச்சான் சார் இங்கே வந்து பாரு, ஃபுல் வியூ.
இது எப்படி இருக்கு பார்த்தியா?
ம், முதல்ல மாதிரியே இருக்கு மச்சான்.
ஒன்று தான் கிடக்கோ.
படுத்து கிடக்க மச்சான். கொஞ்சம் லைட்டாக ஜூம் பண்ணி அப்படிலேருந்து ஒரு கிராஸ் வரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூவில் உள்ள எல்லா மிருகங்களையும் பார்க்க ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் மைசூர் போனீங்கன்னா மஸ்ட் விசிட் பிளேஸ்ன்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் யாராவது இந்த ஜூக்கு போயிருந்தால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Thank you.